பல பேர் நினைக்கிறார்கள், பணக்காரர்கள் அதிகமாக உழைப்பதால் தான் பணக்காரர்கள் ஆகிறார்கள் என்று. ஆனால் அது முழு உண்மை அல்ல. உண்மையான வித்தியாசம் அவர்கள் பணத்தை எப்படி நினைக்கிறார்கள், நேரத்தை எப்படி பார்க்கிறார்கள், முடிவுகளை எப்படி எடுக்கிறார்கள் என்பதில்தான் இருக்கிறது. இந்த வீடியோவில் பணக்காரர்கள் சாதாரண மக்களை விட எப்படி வேறுபடியாக சிந்திக்கிறார்கள் என்பதை தெளிவாக பார்க்கலாம். முதல், பணக்காரர்கள் பணத்தை இலக்காக பார்க்க மாட்டார்கள். சாதாரண மக்கள் எப்படி அதிகம் பணம் சம்பாதிக்கலாம் என்று கேட்பார்கள். ஆனால் பணக்காரர்கள் எப்படி வேல்யூ உருவாக்கலாம் என்று கேட்பார்கள். பணம் அவர்களுக்கு இலக்கு அல்ல, அது ஒரு பை ப்ராடக்ட். ஒரு பிரச்சனையை தீர்த்தால், ஒரு சிஸ்டம் உருவாக்கினால் பணம் தானாக வரும் என்று அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். இரண்டு, அவர்கள் நேரத்தை பணத்துடன் மாற்ற மாட்டார்கள். பெரும்பாலானோர் ஒரு மணி நேரம் வேலை ஷாக்ஸ் ஒரு மணி நேர சம்பளம் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்கள். ஆனால் பணக்காரர்கள் நேரத்தை அல்ல, சிஸ்டம்ஸை கட்டுகிறார்கள். மூன்று, பணக்காரர்கள் அசெட்ஸை வாங்குகிறார்கள், திங்ஸை அல்ல. சாதாரண மனிதன் பணம் வந்தவுடன் செலவு செய்வான். புதிய போன், புதிய பைக், ஸ்டேட்டஸ் காட்டும் வாழ்க்கை. ஆனால் பணக்காரன் இது எனக்கு வருமானம் தருமா என்று கேட்பான். அது அசெட்டாக இருந்தால் அவர் வாங்குவார். அது லயபிலிட்டியாக இருந்தால் அவர் தவிர்ப்பார். நான்கு, அவர்கள் ஷார்ட் டேர்ம் கம்ஃபர்ட்டை சாக்ரிஃபைஸ் செய்வார்கள். பணக்காரர்கள் உடனடி மகிழ்ச்சிக்காக முடிவெடுக்க மாட்டார்கள். இன்று கஷ்டப்பட்டாலும் நாளை சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். டிலேட் கிராட்டிஃபிகேஷன் தான் வெல்த் உருவாகும் அடிப்படை. ஐந்தாவது, பணக்காரர்கள் ஃபெயிலியரை பயப்பட மாட்டார்கள். சாதாரண மக்கள் ஃபெயிலியரை தோல்வியாக பார்க்கிறார்கள். பணக்காரர்கள் ஃபெயிலியரை டேட்டாக பார்க்கிறார்கள். இது வேலை செய்யவில்லை, சரி, அடுத்தது என்ன என்று அவர்கள் மூவ் ஆன் செய்வார்கள். அவர்கள் ஈகோவை காப்பாற்ற மாட்டார்கள், லெசனை மட்டும் எடுத்துக்கொள்வார்கள். ஆறு, அவர்கள் ஓவர்ஷிப்பை தேர்வு செய்வார்கள். பெரும்பாலானோர் சேலரி, செக்யூரிட்டி, சேஃப்டி என்று நினைப்பார்கள். பணக்காரர்கள் ஓவர்ஷிப், இக்யூட்டி, லெவர்ஜேஜ் என்று நினைப்பார்கள். ஒரு சிறிய ஓனர்ஷிப் கூட நீண்ட காலத்தில் பெரிய வெல்த்தை உருவாக்கும் என்று அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். பணக்காரர்கள் வேற பிளானெட்டிலிருந்து வந்தவர்கள் இல்லை, அவர்கள் வேறுபடியாக சிந்திக்க ஆரம்பித்தவர்கள். நீங்களும் இன்று முதல் பணத்தை இலக்காக அல்ல, வேல்யூக்கு ரிவார்டாக பார்க்க ஆரம்பித்தால் உங்கள் ஃபைனான்சியல் லைஃப் மாற ஆரம்பிக்கும். இதுதான் வெல்த் உருவாகும் உண்மையான வழி. Minded பணத்தை அல்ல, சிந்தனையை மாற்றும் இடம்.